அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முடக்குவாதம் மூட்டு பாதிப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை வலி தான். அதுவும் சில நேரத்தில் டெண்டர்னஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு தாங்க முடியாத அளவு வலி, மூட்டை அசைச்சா கூட தொட்டால் கூட வந்து வலி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த முடக்குவாத பாதிப்பில் வலி அன் வலின்றது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதுவும் இந்த வலி பொதுவாக குளிர்காலங்களில் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரைட். ஸோ இப்போ நம்ம இந்த முடக்குவாதம் நோய் வந்து பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இவங்களுக்கு மருந்து மாத்திரைகள் எது வந்து எடுத்துக்கிட்டு வந்து இருந்தாலும் இவங்களுக்கு வலி நிவாரணம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த வலி நிவாரண மாத்திரைகள் எடுத்துக்கொண்டால் மட்டுமே வலி இல்லாமல் இருக்கும். ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து பல மாதங்கள் முதல் ஆண்டுகள் வரை நாம் மாத்திரைகளை எடுத்துக்க முடியாது. ஏன்னா அதில் பலவிதமான பக்க விளைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ நம்ம வந்து வலியை வந்து குறைப்பதற்கு பக்க விளைவு இல்லாத என்னென்ன மாதிரியான மருத்துவங்கள்லாம் நம்ம வந்து கடைபிடிக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, பொதுவாக இப்போ வந்து வலி அப்படின்றது எதனால் வந்து வருது? முடக்குவாத பாதிப்பு ஏற்படும் பொழுது இது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இது ஒரு ஆட்டோஇம்யூன் டிசார்டர். இந்த ஆட்டோஇம்யூன் டிசார்டரில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னென்னா, மூட்டு பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் டிஷ்யூ ஸ்ட்ரக்சர்ஸை எல்லாத்தையும் இது அஃபெக்ட் பண்ணும். அப்படி அஃபெக்ட் பண்ணும்போது அதில் வந்து இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் நடக்க ஆரம்பிக்கும். இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் நடக்கும் பொழுது அதில் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு எலாஸ்டிசிட்டி பவர் இல்லாமல் வந்து போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதில் மூமெண்ட் வந்து குறைஞ்சிரும், எலாஸ்டிசிட்டி வந்து குறைஞ்சிரும். அந்த பழைய அதோடைய ஸ்ட்ரக்சர் வந்து மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த சாஃப்ட் டிஷ்யூஸில் இந்த எலாஸ்டிசிட்டி வந்து பவர் இல்லை, கால்சியம் டெபாசிஷன் ஆயிடுச்சு, மூமெண்ட் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, மூமெண்ட் வந்து கொடுக்க முடியல. அதையும் தாண்டி இந்த முடக்குவாதம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மூட்டு அசைவு கொடுக்கும் பொழுது அந்த எலாஸ்டிசிட்டி பவர் இல்லாத ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணால் வந்து எப்படி வந்து இருக்குமோ அந்த மாதிரி அவர்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இவங்களுக்கு பெயின் வந்து வரும். இந்த முடக்குவாதம் நோய் பாதிப்பில் பெயின் வந்து மொதல் ஒரு முக்கியமான அறிகுறி. அதற்கடுத்து தான் வந்து ஸ்வெல்லிங், அதற்கடுத்து தான் வந்து ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ்.
இந்த முடக்குவாதம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மூட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் பாதிக்கப்படும் பொழுது அதனால் மூட்டு இறுக்கம் மைல்டாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதோட அந்த மூட்டு அசைக்கும் பொழுது பெயின் ரொம்ப சிவியராக இருந்து இருக்கும். பெயின் அண்ட் டெண்டர்னஸ் இதை நம்ம ரெண்டையும் சேர்த்தே வந்து சொல்லலாம். இது பொதுவாக குளிர்காலங்களில் தான் அதிகமாக வந்து இருக்கும். ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து இந்த வலியை குறைப்பதற்கு என்ன பண்ணலாம்? வலி எதனால் வருதுன்னு நமக்கு வந்து தெரியும். இந்த சாஃப்ட் டிஷ்யூஸ்லாம் இறுக்கமாக ஆகிறதுனால தான். ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து வலியை குறைக்கிறதுக்கு மட்டும் மருத்துவம் எடுத்தால் வந்து பத்தாது. இங்கே உள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன சாஃப்ட் டிஷ்யூஸ்லாம் இறுக்கம் ஏற்படாமல் நாம் அதை தடுத்து நிப்பாட்டணும். அப்படி தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னீங்கன்னா வந்து உள்ளே இருக்கக்கூடிய இந்த திசுக்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து டேமேஜ் ஆகி வலி வருவதை நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியும். அப்போ நம்ம வந்து இந்த வலி வருவதை தடுக்கிறதுக்கு என்னென்னலாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம்? முதல்ல வலி வராமல் இருக்கிறதுக்கு அல்லது வலி வந்ததுக்கப்புறம் அதை குறைப்பதற்கு சாதாரணமாக ஹீட் தெரப்பி எது வேணாலும் வந்து கொடுக்கலாம். ஹீட் தெரப்பி இன்றைக்கி வந்து பல விதமான ஹீட் தெரப்பி இன்றைக்கி நம்ம வந்து பயன்படுத்திட்டு வந்து இருக்கோம். வீடுகளில் சுடு தண்ணீர் வந்து ஒத்தடம் வந்து வைக்கலாம். ஹாட் வாட்டர் பேக் வந்து யூஸ் பண்ணலாம். ஹைட்ரோக்ளாட்டர் பேடுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜெல் டைப் பேடு வந்து இன்றைக்கி வந்து இருக்குது, அது யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஹீட்டிங் பேடு யூஸ் பண்ணலாம். அதுவும் போக இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான ஒத்தடங்கள் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து பயன்படுத்தினாலே இந்த மூட்டு பகுதி ஒரு ஃப்ரீசிங் கண்டிஷனில் இருந்து கொஞ்சம் ரிலீவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதோட நம்மளுக்கு வலியும் குறையும். ரைட். ஸோ அதுக்கப்புறம் இந்த வலி குறைஞ்சதுக்கப்புறம் நம்மளால் வந்து மூட்டு வந்து இயல்பாகவே அசைப்பதற்கு ஏதுவாக இருக்கும். ஜாயிண்டும் நல்லா ஃப்ரீயாக அந்த பழைய எலாஸ்டிசிட்டி பவர் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதுவே நம்ம வந்து ஒரு ஹோம் ரெமெடி பண்ணும் பொழுது இதில் நம்மளுக்கு ஒரு நிவாரணம் சரியாக வந்து இல்லை அப்படின்னீங்கன்னா நாம் அடுத்த கட்ட மருத்துவத்துக்கு போக வேண்டியது இருக்கும். பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வந்து ஒரு வலி நிவாரண மருத்துவம் அலோபதி தான். அந்த அலோபதி மட்டுமல்லாது இயன்முறை மருத்துவம், சித்தா, ஆயுர்வேதா எல்லாத்துலேயுமே வந்து இந்த வலி நிவாரண மருத்துவ முறைகள் நிறையா இருக்கு.
எல்லாத்துலேயுமே மருந்துகள் நிறைய ஆயின்மெண்ட்டு, எண்ணெய் இந்த மாதிரி நிறையா வந்து இருக்குது. இதை நம்ம வந்து ஜாயிண்டில் அப்ளை பண்ணலாம், தேய்ச்சி நம்ம வந்து மசாஜ் பண்ணி விட்டுறலாம், தேய்ச்சிட்டு வந்து ஒத்தரம் வந்து வைக்கிற மாதிரி நிறையா வந்து ப்ராசஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து செய்யும் பொழுது அதுலேயே நமக்கு வந்து வலி நிறையா வந்து குறையும். இந்த இயன்முறை மருத்துவத்தில் வேக்ஸ் தெரப்பின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை, மெழுகு ஒத்தரம்னு சொல்லக்கூடிய ஒரு வகை மருத்துவம் வந்து இருக்குது. இந்த RheumatoidArthritis பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து அவர்களுக்கு நல்ல எஃபெக்டிவாக வந்து இருக்கும். இப்போ அவங்களுக்கு இதை தினமும் வந்து வச்சோம் அப்படின்னீங்கன்னா வந்து ஜாயிண்டில் பெயின் வந்து குறையும், உள்ள இருக்க ஸ்ட்ரக்சர்ஸில் எலாஸ்டிசிட்டி பவர் இம்ப்ரூவ் ஆகும், பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும், ஸ்வெல்லிங் வந்து குறையும், நம்மளுடைய அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் திரும்பி இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து வலியை குறைப்பதற்கு பலவிதமான மருத்துவ முறைகள் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அதற்கு அடுத்தபடியாக இந்த வலி மறுபடியும் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? ஏன் என்னன்னா நாம் வலி வந்து குறைப்பதற்கு தினமும் நம்ம வந்து ஒரு மருத்துவத்தை நம்ம வந்து கையாளுறது சாதாரண விஷயம் வந்து கிடையாது. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா மழைக்காலம், குளிர்காலம் எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு வந்து ஒரு மூன்று முதல் ஆறு மாத காலங்கள் இருக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து தினமும் ஏதாவது ஒரு ஹீட் தெரப்பியோ இல்லாட்டி ஏதாவது ஒரு இயன்முறை மருத்துவமோ தினமும் நம்ம வந்து செய்வது சாதாரண விஷயம் வந்து கிடையாது. அப்போ வலி ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு குறைச்சதுக்கு அப்புறம் இந்த மூட்டு பகுதியில் உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த மூட்டு பகுதிக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த திரவம் சரியா அதோடைய நீர்மத்தன்மையை மாறாமல் இருக்கணும். அப்போ நாம் தினமும் மூட்டுக்கு வந்து சரியான அளவில் அசைவு கொடுக்கணும். அப்போ நம்மளுக்கு வந்து இந்த அசைவு வந்து இருந்துக்கிட்டே வந்து இருந்துச்சு அப்படின்னா மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன தசைகள் பலவீனமாகாது, நம்மளுக்கு வலி வர்றதையும் நாம் வந்து தவிர்க்க முடியும். ரைட். அப்போ என்ன பண்ணலாம்? பயிற்சிகள் நிறையா வந்து பண்ணணும். அருகில் உள்ள இன்முறை மருத்துவரை நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுடைய வலி மற்றும் உங்களுடைய மூட்டு பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல அவங்க உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணி விடுவாங்க. நீங்கள் வீட்டுக்குள்ள நீங்களே செஞ்சுக்கிறதுக்கு எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்பாங்க. தேவைப்பட்டால் மெழுகு ஒத்தரம் ஏதாவது வச்சுட்டு உங்களுடைய ஜாயிண்ட்டை அவங்க நல்லா ஜாயிண்ட் மொபிலைசேஷன் சொல்லிட்டு வந்து சொல்லக்கூடிய ஒரு மூட்டு வந்து அசைவு கொடுப்பாங்க. தசைகள் இறுக்கமாக இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அந்த தசைகளுக்கு ஸ்ட்ரெச்சிங் போன்ற பயிற்சிகள் கொடுப்பாங்க. இன்னும் சிலருக்கு நிற்கும்போது நடக்கும்போது ஏதாவது வந்து தடுமாற்றம் இருந்தால் உங்களுக்கு தேவையான அந்த ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு வலி வர்றதை நம்ம வந்து சாதாரண விஷயமா நம்ம வந்து கடந்து போயிட முடியாது. அந்த வலியை வந்து குறைச்சதுக்கப்புறம் மறுபடியும் திரும்பி வலி வராமல் வந்து இருக்கணும்னா என்னென்ன முறைகளை நம்ம வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்றத நாம் நம்மளுடைய இயன்முறை மருத்துவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறணும். உங்களில் அருகாமையில் இருக்கக்கூடிய இயன்முறை மருத்துவரை நீங்கள் வந்து அவர்களுடைய ஆலோசனை பேரில் நீங்கள் உங்களுக்கு தேவையான பயிற்சிகளை நம்ம வந்து செய்யலாம். ரைட். இது போக இந்த பயிற்சிகள் சில நேரங்களில் மருத்துவ மறுவாழ்வு மையங்கள், ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்லையும் நம்ம வந்து நிறைய பேர் போய் வந்து எடுப்பாங்க. நம்ம வீட்லேயும் செய்கிறதுக்கு நம்ம வந்து பயிற்சிகள் சொல்லி கொடுக்கலாம். இன்னும் ஒரு சிலர் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கும் பொழுது அவங்களால பெயின் ரொம்ப நேரம் வந்து டாலரேட் பண்ண முடியாது. அப்படி அந்த மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய வலியை அவங்களால ரொம்ப நேரம் டாலரேட் பண்ண முடியாத பட்சத்தில் இவங்க ஹாஸ்பிட்டல்லையோ அல்லது மருத்துவ மறுவாழ்வு மையங்களில் வந்து போய் தங்கி சிகிச்சை இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கும். அப்போ இவங்களுக்கு இதே மாதிரி இயன்முறை மருத்துவத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேக்ஸ் தெரப்பி மாதிரியான பலவிதமான ஹீட் தெரப்பி வந்து இருக்குது, வேக்ஸ் தெரப்பி வந்து இருக்குது, ஷார்ட் தெரப்பின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட் வந்து இருக்குது, ஐஎஃப்டி டென்ஸ் போன்ற எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து வலிகள் குறைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய மருத்துவ உபகரணங்கள். இது முக்கியமாக இயன்முறை மருத்துவத்தில் இது பயன்படுத்தப்படுது. அதற்கு அடுத்தபடியாக இவர்களை ப்ராப்பராக அசஸ் பண்ணும் பொழுது ஜாயிண்டில் அப்நார்மல் ஸ்ட்ரெஸ் வந்து இருக்கா, இவங்க நிற்கும்போது நடக்கும்போது வேறு ஏதாவது தப்பாக செய்கிறாங்களா, இவர்களுடைய போஸ்டர், அந்த ரெகுலர் வாக்கிங் பொசிஷன், அந்த வாக்கிங் பேட்டர்ன் இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து இருக்கா, இல்லை அதில் ஏதாவது பிரச்சனை வந்து இருக்கா, இதை கம்ப்ளீட்டாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு இவங்களுக்கு ப்ராப்பராக பயிற்சிகள் கொடுப்பாங்க. இதற்கு முன்னாடி சொன்னது அவங்க வீட்டிலேயே அவர்கள் செய்வதற்கு தேவையான அளவுக்கு அவங்களுக்கு வந்து என்னென்ன எக்ஸசைஸ் வந்து பண்ணணும்னு டீச் பண்ணுவாங்க. இதுவே நீங்கள் வந்து ஒரு இயன்முறை மருத்துவ மையத்திலேயோ அல்லது மறுவாழ்வு மையத்திலேயோ நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா வகையான பயிற்சி உபகரணங்கள் அங்கேயே வந்து இருக்கும். காலுக்கு, கைக்கு, ஸ்பைனல் காலுக்கு எல்லாத்துக்கும் தேவையான பயிற்சி உபகரணங்கள் வந்து இருக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து இந்த பயிற்சிகள் பண்ணுவது இன்னும் கொஞ்சம் எளிதாக வந்து இருக்கும். மணிக்கட்டு அசைக்கிறதுலேருந்து தோள்பட்டை வரைக்கும், கீழே இடுப்பு பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும், ஃபிங்கர் மூமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பயிற்சிகளுக்கு உபகரணங்கள் இருக்குது. அதை நம்ம வந்து தொடர்ந்து வந்து செய்யும் பொழுது நல்லா மசில் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கும், ஜாயின்ட்லேயும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இந்த இயன்முறை மருத்துவத்தில் இந்த மாதிரி பெயின் இருக்கும் பொழுது ஆரம்ப நிலையில் பெயின் ஓரளவுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னீங்கன்னா சஸ்பென்ஷன் தெரப்பின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை பயிற்சிகளை நம்ம வந்து கொடுக்குறோம்.
இதில் வந்து புவியீர்ப்பு விசையினுடைய அந்த விசை அதிக அளவு இருக்காது. கைகால்களை அசைப்பதற்கு தசையினுடைய பலம் ரொம்ப கம்மியாகவே தேவைப்படும். அப்போ அவர்களுக்கு மூட்டோடைய அந்த அசைவு ஃபுல் ரேஞ்சில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஹைட்ரோதெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை பயிற்சி, பூல் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்விம்மிங் பூல் மாதிரி வந்து ஒரு பெரிய குளம் மாதிரி தண்ணீரை நிரப்பி அதில் நம்ம இவங்களுக்கு பயிற்சிகள் கொடுப்போம். இவங்களுக்கு இந்த மாதிரி ஹைட்ரோதெரப்பி மூலமாக கொடுக்கக்கூடிய பயிற்சிகளில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கும். ஏன்னா இவங்க தண்ணியில் நிற்கும் பொழுது இவங்களுடைய ஃபுல் பாடி வெயிட்டும் அவங்களுடைய மூட்டு பகுதியில் வந்து இருக்காது. அப்போ வெயிட் பேரிங் ஜாயின்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இடுப்பு, முழங்கால்கள், கணுக்கால்கள், முதுகு தண்டுவடம், கீழ் முதுகு தண்டுவடம் இந்த மாதிரி போன்ற பகுதிகளில் வலி ஏற்படுவதை நம்ம வந்து தவிர்க்க முடியும். அதே நேரத்தில் ஃபுல் ரேஞ்சில் நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியும். இதில் இன்னும் சில உபகரணங்களை வந்து ஆட் பண்ணும் பொழுது இதை வந்து ரெசிஸ்டட் எக்ஸசைஸாக நம்ம வந்து மாற்றிக்கிறோம், ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸாக நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பலவிதமான பயிற்சிகள் இன்முறை மருத்துவம் மற்றும் மறுவாழ்வு சிகிச்சை மையங்களில் பயன்படுத்தப்படுது. ஸோ இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து பண்ணும் பொழுது நம்மளுக்கு மறுபடியும் திரும்பி நம்மளுடைய மூட்டு பகுதியில் அசைவு முழுமையாக வந்து வருவதற்கு, தசைகளில் உள்ள வலிமை அதிகளவு இருப்பதற்கு, மேலும் நம்மளுடைய அன்றாட வேலைகளை செய்வதற்கு தேவையான அளவுக்கு இந்த வலிமை இருக்கிற அளவுக்கு நமக்கு வந்து இங்கே வந்து பயிற்சி கொடுத்துருவாங்க. இது குறிப்பிட்ட கால அந்த இடைவெளியில் நமக்கு வந்து பயிற்சி கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் வீட்டுக்கு வந்து போகும் பொழுது நம்மளுடைய வீட்டில் படுக்கையிலேயோ அல்லது சேரில் ஏதாவது அமர்ந்திருக்கும் பொழுதோ நின்றுக்கிட்டோ இந்த மாதிரி என்னென்ன மாதிரியான பயிற்சிகள்லாம் பண்ணலாம் அப்படின்றத வந்து அவங்க நம்மளுக்கு கிளியராக டீச் பண்ணுவாங்க ஒரு விஷயம். அதுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து செய்யக்கூடாது அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். மூட்டு பகுதி இறுக்கமாகிற அளவுக்கு நாம் நம்மளுடைய உடல் குளிர்ந்த நிலைக்கு செல்வதை அவாய்ட் பண்ணணும். இரண்டாவது, பயிற்சிகளை தொடர்ந்து செய்யும் பொழுது மூட்டுக்கு உள்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த திரவம் நல்லா மொபிலைஸ் ஆகி அந்த சைனோவியல் மெம்பரின்னு சொல்லக்கூடிய அந்த லேயருக்கு உள்புறமும் வெளிப்புறமும் வந்து போயிட்டு வந்துக்கிட்டு வந்து இருக்கும். ரத்த ஓட்டமும் வந்து நல்லா வந்து இருக்கும். இதனால் அந்த மூட்டினுடைய அந்த வெப்பநிலை ஒரு ஸ்டேபிள் கண்டிஷனில் வந்து மெயின்டைன் ஆகும். இதனால் இவர்களுக்கு இந்த மூட்டு இறுக்கமோ அதை தொடர்ந்து வரக்கூடிய வலியும் இருப்பது தவிர்க்க முடியும்.
அதுக்கப்புறம் இவர்களுக்கு இந்த மாதிரி மூட்டு பாதிப்பு அதோடய வந்து ஏற்படக்கூடிய வலி இன்னைக்கு உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக வந்து இருக்கும். அதனால் இவர்கள் வீட்டில், அது முக்கியமாக காலை நேரங்களில், அதிகாலை நேரங்களில் குளிர்ந்த அந்த நேரம் வந்து இருக்கிற சமயத்தில் குளிர்காலங்களில் மூட்டில் அந்த ஸ்டிஃப்னஸ் இருக்கும், ஸ்டிஃப்னஸோட வந்து வலியும் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு சில வேலைகள் வந்து செய்வது ரொம்ப சிரமமாக வந்து இருக்கும். அப்போ இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் வந்து தேவைப்படும். இந்த சப்போர்ட் இவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு குடும்ப அங்கத்தினர்களோ அல்லது யாராவது கேர்டேக்கர் இந்த மாதிரி வேறு யாராவது இருப்பாங்க. அப்போ இந்த சப்போர்ட்டுக்கு வந்து இருக்கக்கூடிய அவர்களுக்கு இவர்களுடைய பாதிப்பு மற்றும் பாதிப்புடைய விளைவுகள் வேற எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ இவர்களுடைய ஒத்துழைப்பு இந்த முடக்குவாதம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவர்களுடைய அந்த வலி இதெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிட முடியும். அது போக இவங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸோடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற ரெக்ரியேஷன் ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு நிறைய தேவைப்படும். ஏன்னா இவர்களுடைய உடலை தொடர்ந்து ஒரு ஆக்டிவான ஸ்டேஜ்லேயே அவங்க வந்து மெயின்டைன் பண்ணணும். அப்படி ஆக்டிவான ஸ்டேஜில் வந்து மெயின்டைன் பண்ணும் பொழுது இவங்களுக்கு மூட்டில் உள்ள அசைவு கரெக்டாக மெயின்டைன் ஆகிட்டு வந்து இருக்கும். அதோட இவர்கள் தங்களுக்கு தேவையான அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய வேலைகளை முடிந்தளவுக்கு அடுத்தவர்களுடைய உதவி இல்லாமல் தானே செய்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். அதனால் ஆக்டிவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆக்டிவாக இருக்கிறதுக்கு தடையாக இருக்கிறது தான் இந்த வலி. வலியை நம்ம வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய உடம்பு கிட்டத்தட்ட நிறையா பயிற்சிகளை செஞ்சு நம்ம நம்மளுடைய உடம்பு ஆக்டிவாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்க முடியும். அதனால் இந்த வலியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுல நாம் ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். அதுலேயும் முக்கியமாக இந்த வலி மீண்டும் ஏற்படாத வண்ணம் நாம் நம்மளுடைய உடலுக்கு தேவையான அளவுக்கு பயிற்சிகளையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் நம்ம வந்து கடைப்பிடிச்சோம் அப்படின்னீங்கன்னா நாம் வலி மற்றும் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய இந்த ஜாயின்ட் ஸ்டிஃப்னஸ், டிஃபார்மிட்டி, கண்ட்ராக்சர் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரவிடாமல் நம்ம வந்து தடுக்க முடியும். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.